திருச்சிற்றம்பலம். ஆரூரமந்தரசே போற்றி, சீரர் திருவையாரா போற்றி. மெய்யடியார்கள் சித்தம் என்றும் நிலவக்கூடிய திருப்பதிகம் ஞாலமுய்ய நாமுய்ய சைவ நன்னறியின் சீலமுய்ய எம்பிரான் சுந்தரர் அவர்தம் திருவாயால் அருளிச் செய்யப்பட்ட செந்தமிழ் பயனாய் உள்ள பதிகம் இத்திருத்தொண்ட திருப்பதிகம். தேவாசிரியன் என்கிற மண்டபத்தின் திருமிகு மண்டபத்தின் முன்பு நின்று திருவாய் மலர்ந்தருளிய ஆரூரர் அடிமை பதிகம் நிறை சொல் மாலை விண்ணப்பம் செய்யப்படுகிறது. தொல்லைமால் வரை பயந்த தூயாள் தன் திருப்பாகர் அல்லல் தீர்ந்து உலகுய்ய மறையளித்த திருவாக்கால் தில்லைவாழ் அந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று எல்லையில் வன் புகழாரை எடுத்து இசைப்பா மொழி என்றார். தூரத்தே திருக்கூட்டம் பலமுறையால் தொழுது அன்பு சேரத் தாழ்ந்து எழுந்து அருகு சென்று எய்தி நின்று அழியா வீரத்தார் எல்லார்க்கும் தனித்தனி வேறு அடியேன் என்று ஆர்வத்தால் திருத்தொண்டத்தொகை பதிகம் அருள் செய்வார் எம்பிரான் நம்பிகள். அத்துணை சிறப்பு வாய்ந்த பதிகம் விண்ணப்பம் செய்யப்படுகிறது. இதற்குரிய பண் கொல்லிக்கவ்வானம், ராகம் நவரோஸ், தாளம் கண்டச்சாப்பு. தில்லைவாழ் அந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன் ஏன் தில்லை வாழந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன் திருநீல கண்டது குயவனார்க்கு அடியே இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியே இளையான் தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியே வெல்லூமாக மிக வல்ல மெய்ப்பொருளுக்கடியே ஏ விரிபொழில் சூழ் குன்றையார் பிறன் மிண்டற்கு அடியே அல்லி மென்முல்லையந்தார் அமர் நீதிக்கு அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. ஏ ஏ இலை மலிந்த வேல் நம்பியறிபத்தற்கடியேன் ஏனாதிநாதந்த நடியார்க்கும் அடியேன் கலை மலிந்த சீநம்பி கண் நப்பர்கடியேன் கடவூரில் கலயந்த நடியார்க்கும் அடியேன் மலை மலிந்த தோள்வள்ளல் மான கஞ்சாறன் எஞ்சாதவாள் தாயனடியார்க்கும் அடியேன் அலை மலிந்த புனல் மங்கை ஆனாயர்கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. மும்மையால் உலகாண்டமோ திக்கும் அடியேன் முருகனுக்கும் முருத்திர பசுபதிக்கும் அடியேன் செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன் திருக்குறிப்பு தொண்டரும் அடியார்க்கும் அடியேன் மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாழ் மழுவினால் எறிந்த அம்மையார் அடிச்சண்டி பெருமானுக்கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்களே.
ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்களே திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையந்தர் அடியார்க்கும் அடியேன். பெருநம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும் அடியேன். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன். ஒரு நம்பிய பூதியடியார்க்கும் அடியேன். ஒலி புனல் சூழ் சாத்தமங்கை நீல நக்கற்கடியேன். அருணம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரிலம் மானுக்காளே அம்மானுக்காளே. ஏ வம்பராவரி வண்டு மனம் நார மலரும் மதுமலர்நல் கொன்றையார் அடியலால் பேனா எம்பிரான் சம்பந்த நடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிக்காம நடியார்க்கும் அடியேன். நம்பீரான் திருமூல நடியார்க்கும் அடியேன். நாட்டமிகுதன் திக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன். அம்பரார் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரிலம் மானுக்களே ஆரூரன் ஆரூரி அம்மானுக்களே. ஏ பார்கொண்ட வனமுலையால் உமை பங்கன் கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ்வல்லல் சிறப்புலிக்கும் அடியேன். செங்காட்டங்குடிமேய சிறு தொண்டர்கடியேன். கார் கொண்ட கொடைகழறிற்றறிவார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆர்கொண்ட வேல் கூத்தன் கலந்தை கோன் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்களே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்களே.
பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன். பொழிற்கருவூர் துஞ்சிய புகழ்ச்சோழற்கடியேன். மெய்யடிய நரசிங்க முனையரையர்கடியேன். விரிதிரை சூழ் கடல் நாகை அதிபத்தற்கடியேன். கை தடிந்த வரி சிலையான் களி கம்பன் கலியன் கலச்சத்தி வரிஞ்செயர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஐயடிகள் காடவர் கோனடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்களே. ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்களே. கரை கண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம் புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். நிறை கொண்ட சிந்தையா நெல்வேலி வென்ற நின்ற சீர்நெடுமாற நடியார்க்கும் அடியேன். துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி தொன்மயிலை வயில அடியார்க்கும் அடியேன். அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவர் கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர் கொன்கழற்சிங்க நடியார் குமடியே. மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனம் செருத்துணைத நடியார்க்கும் அடியே. புடை சூழ்ந்த புலியதல் மேல் அறவாட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியே. பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன். அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்களே. பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவர் அடியார்க்கும் அடியே. சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி திண்டுவார்கடியே. முப்போதும் திருமேனி தீண்டுவார்கடியே.
முழு நீர் பூசிய முனிவர்க்கும் அடியே அப்பாலுமடி சார்ந்தரடியார்க்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரிலம் மாணுக்களே ஆரூரன் ஆரூரிலம் மாணுக்களே மன்னிய சீர்மறை நாவன் நின்ற ஊர் பூசல் வரிவளையல் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன் தென்னவனாய் உலகாண்ட செங்கண்ணார்க்கடியேன் திருநீல கண்டத்து பாணனார்க்கடியேன் என்னவன மரணடியை அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலல் திருநாவலூர்கோன் அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பரவாரே. அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பரவரே. அன்பரவரே அன்பராவரே அன்பராவரே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். திரு அம்மானை திரு அண்ணாமலையில் அருளியது. ஆனந்தக் களிப்பு தரவு கொச்சகக் கலிப்பா. செங்கண்ணெடு மாலும் சென்றிடந்தும் காண்பரிய பொங்கு மலர் பாதம் பூதலத்தே போந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு என் தரமும் ஆட்கொண்டு தெங்கு திரள் சோலை தென்னன் பெரும் துறையான் அங்கணன் அந்தணனாய் அறை கூவி வீடருளும் அங்கருணை வார்க்கழலே பாடுதுங்க நம்மானாய்.
பாரார் விசும்புள்ளார் பாதாளத்தார் புறத்தார் ஆறாலும் காண்டற்கு அரியான் எமக்கெளிய பேராளன் தென்னல் பெருந்துறையான் பிச்சேற்றி வாரா வழி அருளி வந்து என் உளம் புகுந்த ஆரா அமுதமாய் அலைகடல்வாய் மீன் விசிறும் பேராசை வாரியனை பாடுதுங்க அம்மானாய். இந்திரனும் மாலயனும் ஏனோரும் வானோரும் அந்தரமே நிற்க சீவன் அவனி வந்தருளிய என் தரமும் ஆட்கொண்டு தோல் கொண்ட நேற்றானாய் சிந்தனையை வந்துருக்கும் சீரார் பெருந்துறையான் பந்தம் பரிய பரிமேற்கொண்டான் தந்த அந்தமிலா ஆனந்தம் பாடுதுங்கான் அம்மானாய். வான் வந்த தேவர்களும் மாலயனோடிந்திரனும் காணின்று வற்றியும் புற்றெழுந்தும் காண்பரிய தான் வந்து நாயேனை தாய் போல் தலையளித்துட்டு ஊன் வந்த ரோமங்கள் உள்ளே உயிர் பெய்த தேன் வந்த அமுதின் தெளிவின் ஒளி வந்த வான் வந்த வார்கழலே பாடுதுங்கான் அம்மானாய். கல்லாமணத்து கடைப்பட்ட நாயேனை வல்லாளன் தென்னல் பெருந்துறையான் பிச்சேற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்து அழுத்தி வினை கடிந்த வேதியனை தில்லை நகர் புக்கு சிற்றம்பலம் மண்ணோ ஒல்லை விடையானை பாடுதுங்கான் அம்மானாய். கேட்டாயோ தோழி கிரி செய்த வாரொருவன் திட்டார் மதில் புடை சூழ்த்தென்னன் பெருந்துறையா காட்டாதன எல்லாம் காட்டி சிவங்காட்டி தாழ் தாமரை காட்டி தன் கருணை தேன் காட்டி நாட்டார் நகை செய்ய நாமேலை வீடு எய்த ஆள்தான் கொண்டாண்டவா பாடுதுங்கான் அம்மானாய்.
ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை சேயானை சேவகனை தென்னல் பெருந்துறையில் மேயானை வேதியனை மாதிருக்கும் பாதியனை நாயான நம் தம்மை ஆட்கொண்ட நாயகனை தாயான தத்துவனை தானே உலகேழும் ஆயானை ஆழ்வானை பாடுதுங்கான் அம்மானாய். பண் சுமந்த பாடல் பரிசே படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெருந்துறையா விண் சுமந்த கீர்த்தி வியன் மண்டலத்து ஈசன் கண் சுமந்த நெற்றி கடவுள் கலிமதுரை மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவால் மொத்து உண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்கான் அம்மானாய். துண்ட பிறையான் மறையான் பெருந்துறையான் கொண்ட புரி நூலான் கோலமாவூர்த்தியான் கண்டம் கரியான் செம்மேனியான் வெண்ணீற்றான் அண்ட முதல் ஆயினா அந்த மிலா ஆனந்தம் பண்டை பரிசே பழ அடியார்க்கீந்தருளும் அண்டம் விய புருமா பாடுதுங்க நம்மானாய். பண்டை பரிசே பழ அடியார்க்கீந்தருளும் அண்டம் விய புருமா பாடுதுங்க நம்மானாய். விண்ணாளும் தேவர்க்கும் மேலாய வேதியனை மண்ணாளும் மன்னவர்க்கும் மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழளிக்கும் தன் பாண்டி நாட்டானை பெண்ணாளும் பாகனை பேணு பெருந்துறையில் கண்ணார் கழல் காட்டி நாயேனையாட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்கானம்மானா கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்க அம்மானாய். அண்ணாமலையானை பாடுதுங்க நம்மானாய். அண்ணாமலையானை பாடுதுங்க நம்மானாய். அண்ணாமலையானை பாடுதுங்க நம்மானாய். அண்ணாமலையானை பாடுதுங்கான் அம்மானாய்.